அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து. அன்பார்ந்தவர்கள், எப்படி இருக்கீங்க? பொதுவாக நம்முடைய சமுதாயத்தில் வந்து நிறைய விஷயத்த உங்கள் இடத்துல சொல்லிட்டு வரேன். இப்படி சொல்லிட்டு வரக்கூடிய சமயத்தில் இப்போ கணவன் மனைவிற்கு ஒரு பிரச்சனை ஏற்படுது, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுது. அவங்களுடைய விஷயங்கள்ல வந்து ரெண்டு பேர்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எந்த அளவுக்கு போயிருதுன்னா டைவர்ஸ்ன்னு போகுது. இல்லை அந்த டைவர்ஸில் பொறுத்தவரை ரொம்ப எல்லை மீறி போகக்கூடிய சமயத்தில் அவங்க ஜமாத்துக்கு போய் என்ன பண்ணுறாங்க, உடனே டைவர்ஸ் வாங்கிடலாம் இல்லை குலா வாங்கிடலாம் அப்படின்னு என்ன பண்ணுறாங்களா, வாங்கலாம்னு பார்க்குறாங்க. இப்படி வாங்கலான்னு போகக்கூடிய சமயத்தில் அப்படி கொடுக்கப்படக்கூடிய சரியத் கவுன்சில்லையோ இல்லை சரியத்துடைய இந்த இதில் வந்து கொடுக்கப்படக்கூடிய ஏதாவது தௌஹீத் ஜமாத்தில் மற்ற இதில் எந்த இதுலேருந்து கொடுக்கப்பட்டாலும் அந்த சரியத்துடைய குலா இது செல்லுபடி ஆகுமா ஆகாதான்னு பார்த்தோம்னா, அதாவது சென்னை ஹைகோர்ட்ல இருந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு விஷயம் நடக்குது, ஒரு சம்பவம் நடக்குது.
கவுன்சில் கணவரை விவாகரத்து செய்து முஸ்லிம் பெண் பெற்ற குலா சான்றிதழை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்றம் குடும்ப நல நீதிமன்றத்தை நாடுமாறு இரு தரப்புக்கும் உத்தரவிட்டுள்ளது.
இதே மாதிரி ஒருத்தவங்க என்ன பண்றாங்க, குலா வாங்கிறாங்க ஒரு பெண்மணி கணவருடைய விஷயத்துல வந்து வாழ விருப்பம் இல்லை அப்படின்ட்டு. பின்னாடி அந்த விஷயத்தை விசாரிக்கக்கூடிய சமயத்துல இந்த மாதிரி சரியத் ஜமாத் மூலியமா சரியத் கவுன்சில் மூலமா கொடுக்கப்படக்கூடிய இந்த விவாகரத்து குலா செல்லாது அப்படின்னு என்ன பண்ணிருக்காங்க, ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த மாதிரி சரியத்துக்கு இதுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி முன்னவே உயர் நீதிமன்றம் வந்து இந்த மாதிரி இந்த எந்த கவுன்சிலுக்கும் அந்த ஒரு ரைட்ஸ் இல்லை, அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையா இருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணணும், குடும்ப நல நீதிமன்றம் ஃபேமிலி கோர்ட்ல நீங்க என்ன பண்ணணும், நீங்க அதை வந்து நீங்க போய் பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு நீங்க வந்து பண்ணணும், அவங்க ரிட்டர்ன் அவங்க எழுதி பரிந்துரை செய்யக்கூடியதா இருக்கணும்.
இஸ்லாமிய மதத்தில் மனைவியரை விவாகரத்து செய்ய பின்பற்றப்பட்ட தலாக் நடைமுறையைப் போல கணவரை விவாகரத்து செய்ய மனைவியருக்கு குலா என்ற நடைமுறை ஷரியத் சட்டத்தில் உள்ளது. முஸ்லிம் தனிநபர் சட்டத்தின் கீழ் தன்னை விவாகரத்து செய்து மனைவி பெற்ற குலா சான்றிதழை ரத்து செய்ய கோரி கணவர் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி சரவணன், தமிழ்நாடு தௌஹித் ஜமாத்தின் ஷரியத் கவுன்சில் என்பது தனியார் அமைப்பு எனவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு சொல்லும் நீதிமன்றங்கள் அல்ல எனவும் தெரிவித்தார்.
எதுக்காக இப்ப சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அதிகமான டைவர்ஸ் மட்டும் இல்லை, ஒரு சரியான ஒரு புரிதல் இல்லாம போயிடுச்சு.
அதன்படி அந்த அமைப்புகள் விவாகரத்து வழங்கி சான்றிதழ் வழங்க முடியாது என கூறிய நீதிபதி, ஷரியத் கவுன்சில் மனைவிக்கு வழங்கிய குலா சான்றிதழை ரத்து செய்து உத்தரவிட்டார்.
இப்ப சரியத் கவுன்சில் போனாலே இப்ப என்ன பண்றாங்கன்னா, நிறைய இடத்துல ரெண்டு பேர் கணவன் மனைவி ரெண்டு பேரையும் மட்டும் வச்சு பேசுறது இல்லை, எல்லாருடைய பேரண்ட்ஸு இவங்க ஜமாத்து அந்த ஜமாத்து எல்லா மக்களையும் கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க.
குலா சான்றிதழ்கள் வழங்க ஷரியத் கவுன்சில் போன்ற அமைப்புக்கு உயர்நீதிமன்றம் ஏற்கனவே தடை விதித்துள்ளதை சுட்டிக்காட்டிய நீதிபதி, முஸ்லிம் பெண்கள் விவாகரத்து செய்யும் உரிமையை குடும்ப நல நீதிமன்றத்தை நாடி பெற வேண்டும் எனவும் ஷரியத் கவுன்சில் போன்ற அமைப்பின் மூலம் பெற முடியாது என தெரிவித்துள்ளார்.
ரெண்டாவது அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனையே தெரியாது. இவங்களும் என்ன பண்ணிடுவாங்க, ஹுலாவா இல்ல ஃபசாஹு இல்ல ஏதாவது ஒன்று எழுதி கொடுத்துட்றாங்க. ஆனால் இப்படி செய்யறதுனால அந்த சமுதாயம் மட்டும் உடையறது இல்லை, கிட்டத்தட்ட எதிர்கால சமுதாயத்துல இது வந்து ஒரு முன்மாதிரியே இல்லாம அப்படியே தப்பான ஒரு மாதிரியாகவும் ஏற்படக்கூடியதா இருக்கு.
இந்த வழக்கில் இரு தரப்பினரும் தங்கள் பிரச்சினைக்கு தமிழ்நாடு சட்டப்பணிகள் ஆணையக்குழுவோ அல்லது குடும்ப நல நீதிமன்றத்தையோ நாடி தீர்வு காணும்படி நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
பல பேர் வாழ்க்கை பின்னாடி போன பிறகு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. யாரையும் பிடிச்சி வைக்க முடியாது, யாரையும் பிடிச்சி வைக்க சொல்லலை. ஆனா ஒருத்தவங்களுக்கு சரியான முறையில கவுன்சிலிங்னு ஒன்று இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கையில ஏற்றம்னு ஒன்று இருக்கும். சரியான கவுன்சிலிங் இல்லைன்னா இறக்கமா தான் போயிருக்கும். ஒவ்வொன்றுக்கும் சரியத் கவுன்சில்னு ஒன்று இருக்குன்னா அது வந்து அந்த சமுதாயத்துல ஏற்படக்கூடிய சிக்கல்களை சரி செய்யதான், இந்த சிக்கல்களை வந்து உருவாக்கவோ இல்லை அதை உருகுலைக்கவோ இல்லை. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல அது அப்படியே மாறிக்கிட்டு இருக்கு. அதனால ரொம்ப முக்கியமா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த சரியத் கவுன்சிலா இருக்கட்டும் இல்லை யாரா இருக்கட்டும், முடிந்த அளவிற்கு சரி வரக்கூடிய காலகட்டத்துல எல்லாம் சேர்ற பாருங்க. ஒருவேளை முடியலையா நீதிமன்றத்தை அணுகுங்கன்னு என்ன பண்ணுங்க, நீங்க பரிந்துரை செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு சரியானதா இருக்கும்.